உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. நீங்கள் கூர்ந்து கேட்டு நன்மையை பெருக்கிக் கொள்ளலாம். முதலிலே கும்ப ராசியை சார்ந்தவர்கள் யார்? கும்பம் அனைத்து ராசிகளுடைய கம்பம், கொடிக்கட்டி வாழ பிறந்தவர்கள். சரித்திரத்திலே இடம் பிடித்து சத்தம் போடாத சாதனை ஆளர். கொக்கானது எப்படி தகுந்த தருணம் பார்த்து அதற்கு உரிய மீனை எடுத்து உண்கிறதோ அதுபோல காத்திருந்து கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையிலே முன்னுக்கு வருபவர். அப்படிப்பட்ட கும்ப ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் 1 2 3 4 பாதங்கள், புரட்டாதி 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் கும்பராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த செப்டம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற 5 பெயர்ச்சிகள் என்னென்ன? 2 பெயர்ச்சிகள் புதனுக்கு உரியது. இந்த மாதத்திலே 2 முறை வாக்கிய கணிதபடி அவர் இடம்பெயர்கின்றார். ஒரு முறை சுக்கிரன், இன்னொரு முறை செவ்வாய், இன்னொரு முறை சூரியன் என்று 5 பெயர்ச்சிகளுடைய பலாபலனையும் நாம் பொது பலனோடு இணைத்து தொகுத்து பகுத்து வழங்க இருக்கின்றோம். இப்பொழுது கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? எந்த காரியம் செய்தாலும் அதிலே முன்னேற்றம் காண வேண்டும் என்ற ஆர்வமுடைய கும்பராசிக்காரர்கள் நீங்கள் உழைப்பதற்கு அஞ்சாதவர். இந்த செப்டம்பர் மாதம் நல்ல பலன்களை பெறுவதிலே சிரமம் இருக்காது. வீணாக மனதை உறுத்தி கொண்டிருந்த கவலை நீங்கும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் காரிய தடங்கள் ஏற்படலாம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவை. பயணத்தால் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் சாதகமாய் முடியும். பண வரத்து திருப்தி தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான பணிகளை முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றத்தை காண்பார்கள். பயணங்கள் போது உடைமைகளை கவனமாய் பாதுகாப்பு பாதுகாப்பாக வைப்பது நல்லது. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே குறிப்பாக குடும்பத்திலே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகளின் எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலையை தொடங்குவீர்கள். பெண்களுக்கு மற்றவர்கள் பொறுப்பு ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. வீண் அலைச்சலும் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படும். மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். மேலிடத்தில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். கலைத்துறையினருக்கு பண வரத்து இருக்கும். வாராமல் இழுபறியாக இருந்த பணம் வந்து சேரும். வேலை பளு காரணமாய் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் முழு மூச்சுடன் ஈடுபடுவீர்கள். உங்களுடைய பொருட்களின் மீது கூடுதல் கவனம் இருப்பது நல்லது. அவிட்ட 3 4 பாதங்களை உடையவர்களுக்கு கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர் கூடுதலாய் பணியாற்ற வேண்டும். ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டியது இருக்கும். பண வரத்து இருந்தாலும் கொடுக்கல் வாங்கலிலே கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர் கவனமாய் செயல்படுவது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வாழ்க்கை துணையின் உடல் நலனிலே அக்கறை தேவை. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபங்கள் வரலாம். அதனால் உறவினர்கள் நண்பர்களும் கவனமாய் பேசுவது நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்படலாம், கவனம். புரட்டாதி 1 2 3 பாதங்களை உடையவர்களுக்கு கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களை சாதகமான பலனை பெறுவீர்கள். உங்கள் பொருட்களை கவனமாய் வைத்துக் கொள்வது நல்லது. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? விநாயக பெருமானை தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுவது காரிய தடைகளை போக்கும், நன்மைகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் 22, 23. அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் 15, 16. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 6 5 4 8 1 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே இதே பகுதியிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. இதனுடைய கூடுதல் சிறப்பு என்னவென்றால், ஜோதிடத்தை இந்த பகுதியிலே இலவசமாக கற்றுக்கொள்ளலாம். அதன் மூலம் பிறருக்கு நீங்கள் வழிகாட்ட உதவுகின்ற ஜோதிட ரகசியங்கள் மற்றும் அருமையான கிரக இணைவுகளை பற்றி தெளிவான விளக்கங்கள் இதிலே இணைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.